இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
ஒரு குழந்தையை பார்த்து நிலவில் கால் வைத்தவர் யார் என்று கேட்டால் குழந்தை கூட சொல்லும் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று அவருடைய பெயரை சொல்லிவிடும். ஆனால் அதே குழந்தையிடம் நீங்கள் இப்படி ஒரு கேள்வியை எழுப்பினால் அது பதில் சொல்லுமா? அந்த நிலாவில் நிஜமாகவே முதலில் கால் வைத்திருக்க வேண்டியவர் யார் என்று கேட்டு பாருங்கள். எப்படி? நிலாவில் கால் வைத்தவர் யார் என்று கேட்டால் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று சொல்லிவிடும். ஆனால் நிலாவில் முதலில் கால் வைத்திருக்க வேண்டியவர் யார் என்று கேட்டால் அந்த குழந்தையால் சொல்ல முடியாது. அப்படி ஒரு பேர் இருக்கிறது. மகாராஷ்டிரத்தில் இருந்து வருகிற ஒரு மாத இதழில் ஒரு அருமையான கட்டுரையில் படித்தேன். எட்வின் சி ஆல்ட்ரின் என்பவர்தான் நிலாவில் முதலில் கால் வைத்திருக்க வேண்டியவர். ஒரு விண்கலம் அனுப்பப்பட்டதல்லவா? அந்த விண்கலத்தின் விண்கப்பல் விமானி தலைமை தாங்கியாக போனவர், விமானப்படையில் அனுபவம் மிக்கவர், விண்ணில் நடக்கிற விண்ணடை அனுபவம் உடையவர் என்றெல்லாம் மிகவும் பாராட்டப்பட்டு திறமை மிக்கவர் என்று தலைமை விமானியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எட்வின் சி ஆல்ட்ரின் என்கின்ற ஒரு பெரியவர். அவர் விமானப்படையிலேயே பணியாற்றியவர். இவ்வளவும் உடையவரை அவர் தலைமை விமானியாக்கி அந்த விண்கலத்தில் ஏற்றி மேலே அனுப்பினார்கள். இது நடந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிலாவில் போய் இறங்கிய பிறகு இறங்கி கால் வைக்க வேண்டும். அந்த விமானத்தின் இணை விமானி, கோ பைலட் என்ற அந்தஸ்தில் இருந்தவர்தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். தரைதளத்திலிருந்து எட்வின் சி ஆல்ட்ரினுக்கு உத்தரவு போகிறது. என்ன? திட்டமிட்டபடி நிலாவில் இறங்க வேண்டும் என்பதற்காக இறங்கு என்று உத்தரவு கீழிருந்து பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவு வந்த உடனேயே அந்த அப்பல்லோ என்ற அந்த வாகனத்திலே இருந்து இறங்கி கால் வைத்திருக்க வேண்டும். ஒரு வினாடி அவர் தயங்கிவிட்டார். என்ன தயக்கம் என்று அவர் வந்த பிறகு அவரை கேட்கிறார்கள். இடது காலை வைப்பதா வலது காலை வைப்பதா? உத்தரவு வந்த பிறகு அவர் யோசிக்கிறார், நான் முதலில் எந்த காலை வைப்பது என்று ஒரு வினாடி ஒரு தயக்கம். மூளை ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. அது மட்டுமல்ல, அவர் கொஞ்சம் யோசிக்கிறார். இது புவி ஈர்ப்பு விசை அற்ற இடம், இதனால் கால் வைத்தால் விளைவு என்னவாக இருக்கலாம் என்ற ஒரு சின்ன யோசனை. அடுத்தது, இது புதை மணலாக இருக்கும் என்றால் கால் வைத்தவுடன் உள்ளே இழுத்துவிடும். ஒருவேளை நெருப்பு மணலாக இருக்கும் என்றால் பலவிதமான ஆபத்துக்களும் உண்டு. யோசிப்பது தவறு அல்ல, ஆனால் விண்கலத்திற்கு வந்த பிறகு யோசிக்க கூடாது. ஒரு வினாடி அவர் நேரம் எடுத்துக்கொண்டு இதில் கால் வைப்பது இடது காலா வலது காலா, இது புதை மணலா நெருப்பு மணலா, புவியீர்ப்பு விசையற்ற இடமாயிற்று, எப்படி நடக்க வேண்டும் என்று கொஞ்சம் தாமதமாக அவர் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதற்குள் இரண்டாவது கட்டளை கீழிருந்து புறப்பட்டு விட்டது. கோ பைலட் நெக்ஸ்ட்.
உடனடியாக இணை விமானி இறங்கட்டும் என்ற உத்தரவு கீழிருந்து புறப்பட்டு விட்டது. ஆம்ஸ்ட்ராங் அடுத்த வினாடி செயலில் குதித்து விட்டார். காலை வைத்தார், நடந்தார், நடக்க வேண்டிய எல்லாமே நடந்துவிட்டது. ஒரு வேடிக்கை பாருங்கள். முதல் கட்டளையை அவர் சிறிது சிந்தித்ததால் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. எதற்கும் தயாராக இருந்ததால் ஆம்ஸ்ட்ராங் கால் வைத்து விட்டார். இன்றைக்கு உலகம் முதலில் செய்த நபரைத்தான் நினைவில் வைத்திருக்கிறது. அது பற்றி சிந்தித்த நபரை உலகம் நினைவில் வைத்திருப்பதில்லை. பல பேர் சொல்லுகிறார்கள், யோசித்துத்தானே சார் எல்லாம் செய்ய வேண்டும், உங்களை உலகம் மறந்துவிடும். சில காரியங்களை செய்வதற்கு அபாரமான துணிச்சல் தேவை. காரணம், இந்த உலகு முதலில் செய்த நபரைத்தான் எப்போதும் நினைவில் வைத்திருக்கும். இதை நிலாவை பார்த்து சோறூட்டுகிற அம்மாக்கள் சொல்லலாம். நிலாவை பார்க்கிற ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்கலாம். உலகம் அதிகம் யோசிக்கிறவரை விட செயலில் குதிப்பவரைத்தான் நேசிக்கிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.